இந்த அகோபிலத்திலேயே ரொம்ப கடினமான ஒரு மலையேற்றம் ஒரு இடம் இருக்குன்னா அந்த உக்ரஸ்தம்பம் எனக்கூடிய அந்த இடம் தாங்க. கொஞ்ச தூரம் தான் நமக்கு இந்த மாதிரி இருக்கு வழி. மலையை ஒட்டியே அப்படியே பயணிக்குது பாதை. இங்கே பாருங்க, ஒரு குகை இருக்குங்க.
இந்த பெருமாளை பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும், நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும் மட்டும்தான்.
கொடுத்து வச்சிருக்கணும். போன ஜென்மத்தினுடைய புண்ணியம் இருந்தால் இவரை பார்க்கலாம் ஈஸியாக.
இங்கே வந்து உள்ள வந்து ஒரு தீர்த்தம் இருக்குங்க. சின்ன சின்ன எழுத்துக்கள் மாதிரி தெரியுது, ஆனால் வட்ட வடிவிலே இருக்குது. அரை வட்டம், முழு வட்டம் எல்லாமே கோடு கூட போட்டு இருக்கு. மலைக்கு மேலே இருந்து அப்படியே ஒரு சுரங்க வழி இருக்குங்களா. நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்கு, ரொம்ப பெருசா இல்லை. அகோபிலத்தில் ஏற்கனவே நம்ம இரண்டு காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கோம். நரசிம்மர் தூணை பிளந்து கொண்டு அவதரித்த உக்ரஸ்தம்பம் எனக்கூடிய அந்த ஒரு இடத்தை காட்டியிருப்போம். இரணிகசிபனின் வயிற்றை கிழித்து நரசிம்மர் வதம் செய்த அந்த ஒரு இடமும், இரணிகசிபனை வதம் செய்த பிறகு நரசிம்மருடைய ரத்த கைகளை கழுவிய ரத்த குண்டம் எனக்கூடிய அந்த ஒரு இடத்தையும் காட்டியிருப்போம். இந்த இரண்டு காணொலிகளை பார்த்துட்டு இந்த காணொலி பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம போக போறது இரணிகசிபனின் மகனாகிய பக்த பிரகலாதன் சிறை வைக்கப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம போக போறோம். இந்த இடத்துல தான் பக்த பிரகலாதன் படித்ததா சொல்லப்படுது. இந்த பாறை முழுவதுமே நாராயணனுடைய பெயரை பக்த பிரகலாதன் எழுதியதா சொல்லப்படுது. நரசிம்மர் இங்க தான் பக்த பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்ததாகவும், இந்த இடத்துல பக்த பிரகலாதனுக்கு நரசிம்மர் நிறைய யோக முதிரைகளை கற்றுக் கொடுத்த இடமா இந்த இடம் குறிப்பிடப்படுதுங்க. இந்த காணொலி முழுசா பாருங்க, கண்டிப்பா சுவாரஸ்யமா இருக்கும். Welcome to my channel Indian Traveller, நான் சி ஜே. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அகோபிலத்தில் இருக்கோங்க. அகோபிலத்தில் ஏற்கனவே நம்ம வந்து இரண்டு காணொலிகள் வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து மாலோல நரசிம்மசாமின்னு சொல்லி இங்கே ஒரு கோவில் இருக்குது. நான் முதல் காணொலியில் நான் பதிவு பண்ணியிருப்பேன். இங்கே முன்னாடி ஒரு போர்டு காட்டியிருப்பேன், அங்கேருந்து தனியாக போகுது. இப்படி போனோன்னா மாலோல நரசிம்மசாமின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. இந்த அகோபிலத்தில் நவசேத்திரங்களை இதுவும் ஒரு கோவில். இந்த இடத்துக்கு பக்கத்திலே பக்த பிரகலாதன், இரண்யகசிபின் மகனாகிய பக்த பிரகலாதன் வந்து இங்கே தான் நிறைய சித்திரவதைகள் வந்து அனுபவிச்சிருக்காரு. அவர் படித்த இடம் அங்கே வந்து பள்ளி இருக்கிறதா குறிப்பிடப்படுது. பக்த பிரகலாதன் வந்து ஒரு பாறை மேலே வந்து நிறைய எழுதி படிச்சிருப்பார். அது எல்லாமே நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க போகலாம். இந்த வழியாக தான் போகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பிரிட்ஜுங்க. கீழே வந்து நமக்கு தண்ணி போயிட்டே இருக்குது. நான் ஏற்கனவே முதல் காணொலியில் காட்டியிருப்பேன். இது மாதிரி நிறைய பிரிட்ஜை கடந்து தான் நம்ம அந்த கோவிலுக்கு போகணும். ஜோலா நரசிம்மசாமி கோவில் எனக்கூடிய அந்த கோவிலுக்கு லொக்கேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே பாருங்கள், எல்லாம் கொடிகள் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள், அந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்குங்க, காட்டுறேன். இதுதான் அந்த பிரிட்ஜு மேலே வந்து அந்த கொடி படர்ந்து உண்மையிலே இது இயற்கையாக படர்ந்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்குள்ளே தான் வரணும். இப்போ மேலே தெரியுதுங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. அது ஒரு ஃபால்ஸு. அங்கே தான் ஜோலா நரசிம்மசாமி கோவில் இருக்குது. நம்ம முதல் காணொலியில் காட்டியிருப்போம். அதுதான் உக்ரஸ்தம்பம். இரண்யகசிபை வதம் பண்ண நரசிம்ம அவதாரம் எடுத்த இடம் அது. அங்கே தான் தூணில் பிளந்து நரசிம்மசாமி வந்து வெளியில் வந்திருப்பார். அதை பற்றி தெளிவான ஒரு காணொலி போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த அகோபிலத்திலேயே ரொம்ப கடினமான ஒரு மலையேற்றம் ஒரு இடம் இருக்குன்னா அந்த உக்ரஸ்தம்பம் எனக்கூடிய அந்த இடம் தாங்க. அங்கே தான் விஷ்ணு வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து அங்கே ஒரு தூண்லேருந்து பிளந்து வந்ததாக சொல்லப்படுது இந்த ஸ்தல புராணம்.
அந்த இடத்துக்கு போகிறது ஈஸியான வேலை இல்லைங்க, ரொம்ப கடினமாக இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் எண்ட் ஸ்க்ரீன் தரேன். இந்த லொக்கேஷன் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய காடு மலைகள் பாருங்கள். எல்லாமே நல்ல மலை ஃபாரஸ்ட்டு, ஆந்திராவுடைய மிகப்பெரிய மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகளை சேர்ந்தது. இது இங்கேருந்து நமக்கு படிகள் போகுது. இங்கேருந்து படிகள் ஃபுல்லாக செங்குத்தாக போகுதுங்க. படிகள் பின்னாடி தெரியுதுங்களா? ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. இங்கேருந்து நம்ம ஏறுற மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல தான் நமக்கு படிகள் வரும். இங்கேருந்து வழி பாருங்கள், சூப்பராக இருக்குது. சைடில் நமக்கு வந்து கிரில்லு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக பள்ளம், வழி நல்லா இருக்கு பாருங்கள். கொஞ்சம் தூரம் தான் நமக்கு இந்த மாதிரி இருக்க வழி. திரும்ப அங்கே வந்து படிகள் ஆரம்பிக்குது. மலை பாருங்கள், மொத்தமே கருப்பு கற்கள் தான். அதனால நல்ல மலை ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. நல்லன்னா கருப்புன்னு பொருள். வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது, களைப்பு தெரியல. பின்னாடி பாருங்கள், மலை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மலை முழுவதுமே நம்ம பார்க்கலாங்க. கற்கள் அப்படியே பிளேடு மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? பாருங்கள், இது ஒரு விதமான பாறைகள் தெரியுங்களா? அந்த பாறைகள் எல்லாமே ஒவ்வொரு பீஸ் பீஸாக இருக்குது பாருங்கள். பிளேடு மாதிரி இருக்குது, சோம்பு அப்படி மாதிரி இருக்குங்களா டில்லி பாபுக்கு அப்படி தான் இருக்குது பாருங்கள். அப்படியே இது ஒரு விதமாக இருக்குது. இது ஏன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாங்க. இங்கேருந்து படிகள் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி சனிக்கிழமை. மற்ற இடங்களெல்லாம் கூட்டம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த உக்கர சம்பத்து கூட நிறைய பேர் ஏறி வந்தாங்க, பெண்கள் எல்லாமே ஏறி வந்தாங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம பின்னாடி இப்போ தான் கொஞ்சம் பேர் வராங்க. அதிக அளவில் எங்கள் மக்கள் நடமாட்டம் இல்லை. நிறைய பேர் தெரியலையா எப்படின்றது தெரியல. கொஞ்சம் தூரம் சமதளம் வருது, திரும்பவும் படிகள் ஆரம்பிக்குது. ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம நடந்து போகிற இந்த தூரம் மாலோல நரசிம்மசாமி அந்த கோவிலுக்கு. அங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் போகணும் பக்த பிரகலாதன் பள்ளிக்கு. சரியா தெரியல எவ்வளோ தூரம் சொல்லிட்டு நான் போயிட்டு சொல்கிறேன். இங்கேருந்து நமக்கு திரும்பவும் சமதளமாக இருக்குது. மொத்தம் கீழே வந்து பள்ளங்க, தண்ணி போயிட்டு இருக்குது அந்த இடத்துல, தெரியுங்களா? அந்த இடத்துல கொஞ்சம் பெரிய ஓடை மாதிரி போயிட்டு இருக்குது. இங்கேருந்து ஃபுல்லாக நமக்கு கீழே இறங்குதுங்க, ஃபுல்லாக டவுன் தான். இங்கே வரைக்கும் வந்து கோலங்கள் போட்டுருக்காங்க. இங்கேருந்து நமக்கு கொஞ்சம் தூரம் இறங்கி போகிற மாதிரி இருக்குங்க, படிகளில் இறங்கி போகிற மாதிரி தான் இருக்குது. மலைகள் தான் பிரமிக்க வைக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பெரிய ஃபாரஸ்ட்டுங்க இது. இந்த மலையை ஒட்டி தான் கோவில் இருக்கும்னு நினைக்கிறேன். சுற்றி பாருங்கள், ரொம்ப அடர்ந்த வனப்பகுதி தான். பாதைகள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மலையை ஒட்டியே அப்படியே பயணிக்குது பாதை. பாருங்கள், பள்ளி பாருங்கள், இதுவும் கருப்பாக தான் இருக்குது, பாறையும் கருப்பாக தான் இருக்குது. இங்கே ஏதோ ஒரு குகை மாதிரி இருக்குது, இங்கே ஒரு கோவில் இருக்குது. இடம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மலை இடுக்கில் ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு அம்மன் சிலை வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள், ஒரு குகை இருக்குங்க. இப்படியே போயிட்டு அந்த பக்கம் வழி வருது இந்த குகைக்குள்ளே, தெரியுதுங்களா? இப்படி போயிட்டு அந்த பக்கம் வருது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, உள்ள ஒவ்வால் இருக்குது, கத்திட்டு இருக்குது. அந்த பக்கம் ஒவ்வால் இருக்குது உள்ள. இங்கேருந்து திரும்ப நமக்கு படிகள் ஆரம்பிக்குதுங்க. மேலே ஏறி போகணும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வழி பாருங்கள், அப்படியே இந்த மலை ஓரத்துலேயே அப்படியே பாதை போகுதுங்க. இங்கே நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க நமக்கு முன்னாடி. வழியெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிறனால மக்கள் யாரும் அதிக அளவில் வரதில்லை போல இருக்குது. வழி இப்படியே போயிட்டு அப்படியே கீழே இறங்கி இப்படி போயிட்டு இருக்குங்க.
நவ நரசிம்மர் கோயில் சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பான இடம். இந்த இடத்துல வந்து போகிறதுக்கு பெரிய பாக்கியம் நம்மளுக்கு. இதெல்லாம் ஃபேமிலியோடு வந்து இவரை தரிசனம் பண்ணிட்டு இறங்கிட்டு இருக்கோம் நாங்கள்லாம்.
இப்படி இந்த வழியெல்லாம் பரவாயில்லைங்களா? கஷ்டமாக இருக்கா?
ஓ, கஷ்டம்னு மனசில் நினச்சா தான் கஷ்டம்.
கஷ்டம், ஈஸியாக தான் இருக்குது.
இறைவன் நல்லா நல்லா தான் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
ரொம்ப திருப்தியாக இருக்குது, மனசு சந்தோஷமாக இருக்குது.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த பெருமாளை பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும், நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும் மட்டும்தான்.
கொடுத்து வச்சிருக்கணும். போன ஜென்மத்தினுடைய புண்ணியம் இருந்தால் இவரை பார்க்கலாம் ஈஸியாக.
கண்டிப்பாக கொடுப்பனை இருந்தால் தான் வர முடியும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இவங்கெல்லாம் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஐயா வந்து இரண்டாவது முறை வராருங்களா? சரிங்க ஐயா, வரேங்க ஐயா. படிகள் வந்து ரொம்ப தூரம் கட்டை கட்டை வந்துகிட்டே இருக்குது. இங்கே முன்னாடி நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து சமதளம் இருக்குது. இங்கேருந்து நமக்கு முன்னாடி சமதளம் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு இடத்துல அடர்ந்த காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். முன்னாடி பார்க்கலாம், கோவில் வந்துடுச்சு, நான் காட்டுறேன். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஆலயம் தான் மாலோல நரசிம்மசாமி கோவில். இங்கே வந்து நமக்கு லக்ஷ்மி தேவியோட நமக்கு நரசிம்மசாமி வந்து காட்சி அளிப்பார். கோவிலுக்கு முன்னாடி இங்கே வந்து ஹோமகுண்டம் இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. இதாங்க நமக்கு அந்த கோவில், மாலோல நரசிம்மசாமி கோவில். கோவில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே இரண்டு கோரபாலர்களும் பார்க்கலாம். இதுதான் கோவில் கருவறை மூடி இருக்குது. இங்கே வந்து போட்டுருக்காங்களா பிரகலாதா படின்னு சொல்லிட்டு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்குது. நம்ம இந்த வழியில் போகணும். கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நரசிம்மசாமி வந்து அவர் உக்ரத்தை தனித்து லக்ஷ்மி தேவியோட இந்த இடத்துல நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இங்கே வந்து உள்ளே வந்து ஒரு தீர்த்தம் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து தண்ணி பார்க்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய இந்த தீர்த்தம் வந்து பிரகலாதா தீர்த்தம் சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம பக்த பிரகலாதன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போகலாம். அது வந்து பாட்டசாலைன்னு சொல்லுவோம். பக்த பிரகலாதன் வந்து இங்கே தான் படித்தது. இப்போ நம்ம வரும்போது இந்த வழியில் ஏறி வந்தோம். ஏறி வந்தோம்னா இது வந்து மாலோலா நரசிம்மசாமி கோவில். நம்ம போகும்போது இந்த வழியில் போக போகிறோம். இப்படி போனோன்னா வராகசாமி அந்த கோவிலுக்கு போகலாம். கோவிலுக்குள்ளே இருந்து வரீங்கன்னா இந்த வழியில் இப்படி வரலாம். இப்படியே போனோன்னா போகலாம். வழி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் வழியானே தெரியல. ஏன்னா ப்ராப்பராக வழி இருக்காது, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் நமக்கு இங்கேருந்து. பரவாயில்ல, வழி இருக்குது. ஆனால் ஒத்தையடி பாதை தான். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் படிகள் இருக்கும். இப்போ நான் போகக்கூடிய அந்த வழி பார்த்தீங்கன்னா போயிட்டு இதே வழியை தான் திரும்பி வரணும். இதெல்லாம் ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். பாதையோட இறுதியில் ஒரு சில படிகள் நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இந்த வழியும் கொஞ்சம் மேடாக ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது.
இந்த பக்த பிரகலாதன் இந்த பாடசாலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த பற்றி ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். இரண்யகசிபுன்னு சொல்லி ஒருத்தன் இருந்திருக்கான். அவர் வந்து சாகாத வாரம் பெற்று இருக்கார். எந்த மாதிரி வாரம்னா, வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலையும் எந்த ஒரு விலங்காலையும் எந்த ஒரு மனிதாலையும் இறப்பு வராமல் எந்த ஒரு ஆயுதத்தாலும் தன்னோட உயிர் வந்து போகக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வாரம் வாங்கிட்டு இருப்பான். அந்த இரண்யகசிபனின் மகன் தான் பக்த பிரகலாதன். இந்த பக்த பிரகலாதன் வந்து எந்நேரமும் வந்து விஷ்ணுவுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்கனால இந்த இரண்யகசிபனுக்கு வந்து கோவம் வந்துடுச்சுங்களா. எல்லாருமே என்னதான் ஒரு கடவுளாக கும்பிடணும், ஆனால் என்னுடைய மகன் விஷ்ணுவை கும்பிட்றானே சொல்லி நிறைய சித்திரவதைகள் பண்ணியிருக்காங்க. மேலே அவர் ஒரு கோட்டை இருந்ததாக சொல்லப்படுது. அங்கிருந்து பக்த பிரகலாதன் வந்து தூக்கி போட்டு இருக்காங்க. அந்த இடத்த நம்ம போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சித்திரவதை பண்ணி எப்படி எப்படி சாவடிக்கணும்னு பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த பக்த பிரகலாதன் வந்து சாவடிக்க முடியல. ஏன்னா தீராத விஷ்ணுவின் பக்தனாக இருந்ததுனால எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்திலும் விஷ்ணு வந்து அவங்க அந்த பிள்ளையை வந்து காப்பாற்றிருப்பாங்க. அதனால தான் விஷ்ணு வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த இரண்யகசிபனை வந்து ஒரு மனித உருவமும் இல்லாமல் ஒரு மிருக உருவமும் இல்லாமல் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் தன்னுடைய கை நிகங்களாலே அவன் குடலை உருவி மாலையை போட்டிருப்பார். அவர் அவதரித்த அந்த தூண்லேருந்து வந்த இடத்துக்கு நம்ம போன வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். அந்த உக்ரஸ்தம்பம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் அவர் அவதரித்தது. அந்த இரண்யகசிபனை வதம் செஞ்ச இடம் வந்து ஜோல நரசிம்மசாமி கோவில். அந்த இடத்தையும் நம்ம போன வீடியோவில் காட்டியிருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோஸை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம போகிறது அந்த பக்த பிரகலாதன் நிறைய சித்திரவதைகள் அனுபவிச்ச இடம். அங்கே இருக்கும்போது இந்த இடத்துல தான் வந்து நரசிம்மர் வந்து நிறைய யோக முத்திரைகள் வந்து கற்றுக் கொடுத்ததாக சொல்லப்படுது. இதெல்லாம் நடந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். நமக்கு அங்கங்கே இந்த மாதிரி படிகள் வந்து இந்த வழியிலையும் வருது. கீழே நம்ம பார்க்கலாம். இதுதான் கீழே இருக்கக்கூடிய அகோபிலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மசாமி கோவில். ஒரு குகைக்குள்ளே காட்சியளிப்பார் இந்த இடத்துல. இந்த அங்கிருந்து தான் நம்ம ஏறி வந்தோம். நம்முடைய முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். பக்த பிரகலாதன் பாடசாலை இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். முன்னாடி காட்டுறோம் பாருங்கள். இந்த இடத்துல தான் பக்த பிரகலாதன் வந்து இந்த பாறைக்கு மேலே தான் நிறைய வந்து எழுதி பழகியிருக்காரு. இதெல்லாம் நான் காட்டுறேன். கொஞ்சம் தூரம் நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்குது. இங்கே நம்ம பார்க்கலாம். அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு பாருங்க. தண்ணி வந்து நிறைய வந்துட்டு இருக்குது. இங்கே வரைக்கும் போயிட்டு இருக்கு அந்த தண்ணி. தண்ணி நிறைய தான் போயிட்டு இருக்கு. இதுதாங்க பக்த பிரகலாதன் வந்து கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்ட ஒரு இடம் சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்திருக்கும். அது இங்கேருந்து போகிற தண்ணி தாங்க. நம்ம இங்கேருந்தே பார்க்கலாங்க. இந்த எழுத்துக்கள் இந்த பாறை முழுவதும் ஆரம்பிக்குது. இந்த பக்த பிரகலாதன் எழுதிய எழுத்துக்கள் இங்கேருந்து நிறைய இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இருக்கு, கச்ச கச்ச கச்சன்னு இருக்குது. அவர் கோடு போட்டு எழுத்துக்களை வந்து எழுதியதாக சொல்கிறாங்க. அரை வட்டத்திலும் முழு வட்டத்திலும் அந்த எழுத்துக்கள் போன்ற அந்த வடிவில் நம்ம காட்சியளிக்குது. இங்கிருந்து அந்த மலை முழுவதுமே இருக்குது. அந்த மலைக்கு மேலே பாறைக்கு மேலேயும் இருக்குது. எல்லாம் கோடு போட்டு அந்த கோடுகள் இடையில அந்த எழுத்துக்கள் எழுதியதாக சொல்லப்படுது. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த சின்ன சின்ன எழுத்துக்கள் எழுத்துக்கள் போல் இருக்குங்களா? இது எல்லாமே வந்து பக்த பிரகலாதன் வந்து எழுதியதுன்னு சொல்கிறாங்க. நிறைய இருக்குது, நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்குங்களா? இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடியுதுங்க. இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் எழுதி பழகிய இடங்கள்னு சொல்கிறாங்க. இங்கே ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குது. இந்த பாறையில் நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். இங்கெல்லாம் எழுதியிருக்காங்களா? எழுதியிருக்காங்கன்னா இந்த சொல்லக்கூடிய ஸ்தல புராணம் சொல்லக்கூடிய விஷயம் எழுத்துக்கள் போல இருக்குங்களா? இதெல்லாமே வந்து பக்த பிரகலாதன் வந்து எழுதி பழகினார் இந்த பாறைக்கு மேலே. இங்கே இருக்கு பாருங்கள், கொஞ்சம் பெருசு. இதெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக நம்ம பார்க்க முடியுது அந்த எழுத்துக்கள் போல அமைப்பு. இங்கே நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் பெருசு பெருசு என்னென்னா அது வட்ட வட்டமாக இருக்குது. இதை தான் எழுத்துக்கள்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. இந்த பாறை முழுவதும் இருக்குது. இரண்யகசிபன் வந்து பக்த பிரகலாதன் வந்து தொடர்ந்து விஷ்ணுவுடைய பெயரே சொல்கிறதுனால கோபமடைந்து அவனை சாவடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த மலை இறுதியில் அந்த இடத்துல ஒரு குகை மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கோவிலை அதை வழிபட்டுட்டு இருக்காங்க. அது வழியாக உள்ளே போட்டுறாங்க. போட்டு இந்த இடத்துல வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, அதாவது லாக் பண்ணிடுறாங்க, எங்கேயும் போக முடியாமல். இந்த இடத்துல விஷ்ணுவை வழிபட்டுக்கிட்டு தினம்தோறும் வழிபட்டுக்கிட்டு இந்த பாறை மீதே வந்து நிறைய எழுதி பழகியதான் இந்த ஸ்தல புராணம் சொல்லுது. இங்கே தான் நரசிம்மர் வந்து நிறைய யோக முத்திரைகள் வந்து யோகாக்களை வந்து பக்த பிரகலாதனுக்கு வந்து சொல்லி கொடுத்ததை சொல்கிறாங்க. இங்கே ஒரு சில தீர்த்தங்கள் கூட இருக்குது, நான் காட்டுறேன். அந்த வழியாக தான் நம்ம இறங்கி வந்தோம். ஃபுல்லாக ஒரு சமதளமாக இருக்குது இந்த இடம். இந்த பாறை இடுக்கில் தண்ணி போயிட்டே இருக்குது. அங்கேருந்து தண்ணி வருது பாருங்கள், ஃபுல்லாக வருது பாருங்கள். அங்கேயும் ஒரு நரசிம்மரோட சிலை வச்சுருக்காங்க. இங்கே தான் பக்த பிரகலாதன் வந்து படித்ததா வளர்ந்ததா சொல்கிறாங்க. அங்கே கொஞ்சம் ஆழமாக இருக்கும், அது வந்து தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இப்போ தண்ணி போகிறதுனால அது சுத்தமாக தெரியல நமக்கு. சில்லுன்னு இருக்குது இந்த இடத்துல, ஒரு குகை மாதிரி இருக்குது. இந்த பாறை முழுவதும் நம்ம இங்கே கூட பார்க்கலாம். இந்த எழுத்துக்கள் போல் கிரகி வச்சுருக்காங்களா, இதை தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பக்த பிரகலாதன் வந்து இந்த பாறைக்கு மேலே எழுதி பழகியதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கோடு போட்டு, இன்றைக்கி கோடு போட்டு எழுதுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோடு போட்டு அந்த கோட்டுக்கு இடையில எழுதியதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இந்த பாறை முழுவதும் நம்ம பார்க்கலாம். நிறைய கோடு போட்டு இருக்குங்களா, கோடு போட்டு அதுக்கு இடையில லைனாக எழுதி பழகியதாக சொல்கிறாங்க. கோடு குறுக்கு நெருக்கம் இருக்குது, எல்லாமே அந்த மாதிரி கோடு இருக்குது பாருங்கள். எல்லாமே கோடு கூட போட்டு இருக்குது. ஆனால் பாறையில் இந்த மாதிரி கோடுகள் ஸ்கொயராக இந்த மாதிரி இப்படியெல்லாம் இருக்காது. இங்கே தான் வித்தியாசமாக நான் பார்க்குறேன். கோடுகள் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி கோடுகள் பார்த்ததில்ல. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம், எல்லாமே எழுத்துக்கள் தான். இங்கே வந்து நரசிம்மருடைய ஒரு இது வச்சுருக்காங்க சில. தண்ணி வந்து வந்துட்டு இருக்குங்க. மழை டைம்ன்றதுனால கொஞ்சம் தண்ணி வந்துட்டு இருக்குது. வெயில் காலத்தில் அந்த அளவுக்கு தண்ணி இருக்காது இந்த இடத்துல. இது ஒரு தீர்த்தங்களாம். பக்த பிரகலாதன் வந்து இந்த பகுதியில் இருக்கும்போது அவர் தண்ணீர் தேவைக்காக இது தீர்த்தம் அமைச்சதாக சொல்கிறாங்க. ஆனால் இது பால் நிறத்தில் இருக்குங்க தண்ணி. இந்த இடத்துல இயற்கையான சுனை உள்ளேருந்து வருது. இங்கேயும் நம்ம மேலே பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் இந்த கோடுகள் போன்ற அமைப்பு இருக்குங்களா, இந்த பாறை முழுவதும் எழுதிய மாதிரி இருக்குங்களா, அதுதான் விஷயம். இந்த பாறை முழுவதுமே பக்த பிரகலாதன் வந்து எழுதியிருக்காரு. பாறையில் அங்கேயும் எழுதியதை சொல்கிறாங்க. நான் கிட்ட போய் காட்டுறேன். இங்கே இருக்கக்கூடிய ஐயா வந்து நமக்கு சொன்னார், இந்த பாறையில் மட்டும் அவங்க எழுதி பழகலை, இந்த மலை முழுவதுமே அந்த பாறை வரைக்குமே எழுதி பழகியிருக்காங்களாம் பக்த பிரகலாதன்.
தெரியுதுங்களா? எழுத்துக்கள் மாதிரி இதெல்லாம் இருக்கு பாருங்க, எழுத்து மாதிரி இருக்குங்களா? இந்த எழுத்துக்கள் எல்லாமே இந்த பாறை மேல் பக்கம் வரைக்குமே கோடு மாதிரி இருக்குது. கோடு போட்டு எழுதி அவர் பழகுனதை சொல்கிறாங்க. இப்போ நமக்கு பின்னாடி ஒரு ஆலயம் இருக்கு இல்லைங்களா? இந்த ஆலயம் உள்ளே வந்து ஒரு சுரங்கம் மாதிரி ஒரு வழி இருக்குது. இந்த மலைக்கு மேலே இருந்து அப்படியே ஒரு சுரங்க வழி இருக்குங்களா? இரண்யகசிபன் வந்து இந்த மலைக்கு மேலே அவரோட கோட்டை இருந்தது இல்லைங்களா? அங்கிருந்து இந்த பக்த பிரகலாதனை வந்து தூக்கி போட்டு இருக்காங்க. பிரகலாதன்றது அவர் பேர், சிராத பக்தர்னால் பக்த பிரகலாதன், ஓகேங்களா? அந்த சுரங்க வழியாக வந்து இந்த வழியில விழுந்து இங்கே வந்ததா இந்த ஸ்தலப்புராணம் சொல்லுது. இந்த கோயிலுக்குள்ள அனுமதியில் அந்த குகையை வந்து நம்மளால் காட்ட முடியாது. நான் அர்ச்சகர்கிட்ட ஏற்கனவே கேட்டேன், அவங்க சுத்தமாக அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களும் பேச மறுத்துட்டாங்க. மழை டைமில் வந்ததுனால நம்ம இது பார்க்க முடியுதுங்க, இல்லைன்னா பார்த்துருக்க முடியாது. நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை, சின்ன சின்னதாக நிறைய இருக்குது இந்த அகோபிலத்தில். உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த தீர்த்தம் வந்து நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். இந்த தண்ணி எடுத்து தான் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்களாம். இங்கே வருடம் முந்நூற்றறுபத்தி நாள் தண்ணி இருக்குங்களாம். இது வந்து மழை டைமில் மட்டும் தான் இந்த மாதிரி அருவிகள்லேருந்து தண்ணி வருமா. இங்கே எழுதியிருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டதாக இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் நமக்கு சொன்ன தகவல். யாரும் பேச மாட்டேன்றாங்க, உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எதுக்காக வீடியோ எடுக்கணும்னா பார்த்தோன்னா அந்த ஒரு குகை இருக்குது, சின்ன ஒரு குகை மாதிரி இருக்குது. அந்த வழியாக தான் தூக்கி போட்டதாக சொல்லப்படுது பக்த பிரகலாதனை வந்து இரண்யகசிபன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தான் முதல் முறையில் பக்த பிரகலாதன் வந்து விஷ்ணு அவர்கள் காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது. அதாவது நரசிம்ம அவதாரத்தில் நரசிம்மர் வந்து இந்த இடத்துல அவர் அவருக்கு வந்து காட்சி கொடுத்தாராம். அதுதான் இந்த ஸ்தல புராணம். நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க இப்போ இந்த தண்ணியில். ஆனால் அர்ச்சகர் கத்திட்டு இருக்காரு. எனக்கு உண்மையிலே இங்கே ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னென்னா, ஒரு சில இடத்துல வந்து எழுத்துக்கள் மாதிரி தெரியுது, இதெல்லாம் சின்ன சின்ன எழுத்துக்கள் மாதிரி தெரியுது. ஆனால் வட்ட வடிவிலே இருக்குது. நிறைய அரை வட்டம், முழு வட்டம் அந்த மாதிரி வடிவில் தான் எழுத்துக்கள் மாதிரி இருக்குது. கோடுகள் இருக்குது, கோடுகள் நார்மலாக இருக்கும் எல்லா பாறை மேலேயும். எழுத்துக்கள் என்பது இந்த மலைக்கு மேலே அந்த பாறையிலேருந்து மொத்த இடத்துலையும் இருக்கலாம். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். இன்றைக்கும் விளக்க முடியாத நிறைய மர்மங்கள் நிறைய இடத்துல இருக்குது. இது எல்லாமே நம்ம ஆன்மீகத்தோட ஒப்பிடுறோம். அப்படி ஒரு புனிதமான ஒரு ஆன்மீக தலம் தான் இந்த அகோபிலத்தில் இருக்கக்கூடிய இந்த பக்த பிரகலாதன் பள்ளி. இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்களை சேர்ந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னு வச்சுங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்தே பயணிப்போம் Indian Traveller C J. இஸ்டே நேச்சுரல் எக்ஸ்ப்ளோர்.